அனைவருக்கும் வணக்கம். இது automatic writing முறையில் பெறப்படும் பதிவுகளை வெளியிடும் subconscious MIND's diary யின் ஆழ்மனதின் பதிவுகள் சேனல். இந்த பதிவில் இறைவனும் விதியும் ஒன்றா வெவ்வேறா என்பதை பற்றி சொல்ல வருகிறார் சித்தர் ஒருவர். தொடர்ந்து பதிவினை கேட்போம்.
ஒரு வீட்டில் அதிகாலை நேரம். காலங்காத்தாலேயே குளிக்கிறதுக்கு வெந்நீர் வைடின்னு ராத்திரி படுக்க போகும்போதே சொன்னேன்ல, ஏன் உனக்கு ஞாபகம் இல்லையா, மறந்துட்டியா? நான் இன்னைக்கு காத்தாலேயே ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னேன்ல. அசடு மாதிரி முழிக்காதடி, எல்லாம் என் விதி. ஈஸ்வரா, என்னடாப்பா இப்படி ஒரு சோதனையை எனக்கு கொடுத்துட்ட, என்ன சொன்னாலும் இவ செய்ய மாட்டேன்றாளே, நேரத்துக்கு எதுவும் ஆவறதில்லை, என்னத்தை சொல்ல, என் தலை விதி, என் தலையெழுத்து, நான் வாங்கி வந்த வரம் அவ்வளவுதான் என்று பொறுமினார் பார்த்தசாரதி. கோவில் ஒன்றில் தன் தோழியிடம் ஒரு மாமி, தோ பாருங்க மாமி, மகாலட்சுமி நன்னா சேவிச்சுக்கோங்கோ, இவ எங்கள் ஊரில் ரொம்ப பிரசித்தம், சக்தியுடைய தாயாராக்கும், இவகிட்ட எது கேட்டாலும் கொடுத்துருவா தெரியுமான்னு காயத்ரி மாமி கூட வந்த அமிர்தாவிடம் கூறினாள்.
கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் ஓர் ஓரத்தில் ஒரு முதியவர். நான் ஈனஸ்வரத்தில் முணங்குவது யாரு காதுக்கும் கேட்க மாட்டேங்குதா? எல்லோரும் அவ நடையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காளே தவிர இந்த நடையில் கிடக்கிற நாதியத்தை இந்த மனுஷனை யாரு பார்க்குறா? அம்மா தாயே மகாலட்சுமி, எனக்கு ஒரு நல்ல சாவை கொடுக்க மாட்டியா என்ற தட்சிணாமூர்த்தியின் குரலை கேட்கத்தான் ஆள் இல்லை. அந்த அம்பாலும் தான் செவி சாய்க்கலை. அதே கோவிலின் பின்பகுதியில் அடுத்த வேலைக்கு அடுப்பெரிக்க வசந்தா வீட்டு பின்னங்கொள்ளையில் இருக்கும் சுள்ளிகளை பொறுக்கும் இந்த பெண்மணியின் பேரும் மகாலட்சுமி தான். இதோ கோவிலின் முன்புற மண்டபத்தில் இந்த காலத்தில் ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாம் கெட்டு போயிட்டு எவனாவது எங்காவது ஒழுங்காக நித்திய கைங்கரியங்களை செய்கிறானா? ஒருத்தரும் செய்கிறதில்ல. இதில் பஞ்சாட்சரம் உத்தரணியம் மறக்காமல் கேட்டு வாங்கிடுறான். ஏன்பா ஈஸ்வரா இப்படி படுத்துறியே, இதெல்லாம் ஏன்பா இப்படி நடக்குது? என் காலத்திலே இப்படின்னா பின்னாடி என்னவா ஆக போகுது? உனக்கு தான் வெளிச்சம் என்ற பட்டு ஐயரின் பீதாம்பரம் கூட படபடத்தது. சரி, என்னங்க நடையில் நிறைய பிராமண வாடையை அடிக்க விடுறீங்க, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறியா? இன்றைக்கி நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, விதி சொல்கிறத நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். நான் இந்த விதியையும் இறைவனையும் முடிச்சு போட்டு பார்க்கல, அந்த முடிச்சே அந்த இறைவன் போட்டது தான். நான் சொல்கிறதுல பிராமண வாடையெல்லாம் இல்லை, ஒரு ஏத்து வாக்கத்துக்காக சொன்னேன்.
இன்னைக்கு விதியும் இறைவனும் இதை பற்றி தான் பேச போகிறோம். நிறைய நாளுக்கு அப்புறம் பேசுகிறோம், அதனால் இந்த தலைப்பு. உதாரணமாக எதுவும் சொல்லலாம், ஆனால் உதாரணத்துக்காக மட்டும் சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஆன்மீக நம்பிக்கை உள்ளவங்க, அதாவது தம் மத அடிப்படை விதிப்படி நம்புகிறவங்க பெரும்பாலும் விதியை விட இறைவனை தான் நம்புவாங்க, நேசிப்பாங்க. ஏதோ கொஞ்சம் பேர் தான் விதியை நம்புவாங்க. ஆன்மீகத்துக்கு கூட விதியையும் சேர்த்து நம்புகிறவங்களும் கொஞ்சம் உண்டு. அவங்களும் கொஞ்சம் சொச்சம் பேர்கள் தான் விகிதாச்சாரப்படி. இந்த விதின்னு ஒன்று இருக்கிறதே இறைவன் பிடியில் தான். அந்த இறைவனும் இந்த விதியின் பிடிக்குள்ளே தான் இருப்பான். என்ன குழப்பறேன்னா, இப்போ ஒரு நாட்டில் போடுற சட்டம் அந்த நாட்டோட ஆள்றவனுக்கும் பொதுவானது தானே, அப்படி தான் இதுவும். இறைவனும் விதியின் பிடியில் தான் இருப்பார். இந்த விதியான்றது கோடிக்கணக்கான தொகுப்புகளை உடையது. ஒன்றுக்கு ஒரு மாதிரியும் இன்னொன்றுக்கு இன்னொரு மாதிரியும் கொடுக்கும். தினசரி நாட்காட்டியில் இன்றைக்கி இருக்கும் தேதியில் வெவ்வேறு மத மொழிக்காரங்களுக்குன்னு வேறு வேறு மாதம் தேதின்னு இருக்கும். இங்கே நம்ம நாட்டில் ஒரு டைம் காட்டினா வேறு நாட்டில் வேறு ஒரு டைம் காட்டும். இப்படி நாட்டுக்கு நாடு வெவ்வேறு டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது அந்த காலப்படி அப்படி தான். விதி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி செஞ்சு வச்சுருக்கும். இப்போ நான் இறைவனை நம்புகிறேன், நீ விதியை நம்புகிற, இரண்டு பேருக்கும் பாகுபாடு இருக்குது. ஆனால் இந்த விதியும் இறைவனும் ஒரே டப்பாவில் அடைப்பட்ட ஒரு காயின் போல. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கும், ஆனால் ரெண்டுமே ஒன்று தான், ஒரே மதிப்பை தான் குறிக்கும். இங்கே நான் இறைவனை நம்புகிறவன், இறைவன் தான் எல்லாம். அந்த இறைவனை வேண்டி எனக்கானதை நான் பெற்றுக்கொள்கிறேன். எனக்கு இறை நம்பிக்கை இருக்குது, அதனால் நான் அப்படி தான் பேசுவேன். ஆனால் நீயோ இல்லைங்க, விதிப்படி தாங்க வாழ்க்கை, அது நிர்ணயித்தபடி தாங்க நாம் போகிறோம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீ அதை நம்புறவன். ஆக இரண்டு பகுதிகள், ஆனால் இரண்டுமே ஒன்று தான். நான் இறைவனை வேண்டுறதுக்கு என்ன காரணம்? நான் இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே சிவனை தான் கும்பிடுவேன். அதுக்கு என்ன காரணம்? நான் தான் காரணம் அப்படிங்கிறது என்னுடைய சுபாவம், என்னுடைய குணம். ஆனால் உண்மையில் என்னை கும்பிட வைக்கிறது அந்த விதி தான்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். இல்லை இல்லை, அந்த இறைவன் தான் அப்படிம்பேன். ஆனாலும் இதுவும் விதியே. நீ கும்பிட்ற கிருஷ்ணனும் அந்த விதிப்படி தான் உன்னை இயக்குகிறான். நீ என்ன சொல்லுவ? இல்லைங்க, விதி தான் என்னை கும்பிட வைக்குது அப்படின்னு சொல்லுவ. ஆனால் இந்த தெய்வத்தை தான் நீ கும்பிடணும், இந்த முறையை தான் நீ பின்பற்றணும்னு விதி ஏற்கனவே முடிவு செஞ்சு தான் நடக்கும். அதுவும் இறைவனோட விருப்பப்படி தான் நடக்குது. இங்கே இறைவனுக்கும் விதிக்கும் விருப்பு வெறுப்பெல்லாம் எதுவும் இல்லை. இது ஒரு சார்ட். இந்த சார்ட்டில் உனக்கு என்னென்ன டைம் டேபிளில் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுபடி தான் நடப்ப. நானும் அப்படியே.
இங்கே இறைவனை நம்பி தொழுது வணங்கி பக்தியோடு இருப்பதற்கு காரணம் நாம தான் நினைக்க வைக்கிறதும் விதிதான். அதுபோல் சாமியே இல்லை, எல்லாம் சுத்த ஹம்பக்குன்னு பேத்த வைக்கிறதும் இறைவன் தான். ஏன்னா இங்கே விதிக்கும் இறைவனுக்கும் எல்லாத்தையும் விட்டுவிட்ட சமபாவனை தான். அதாவது விருப்பு வெறுப்பற்ற நிலை. இதனால தான் இங்கே துன்பப்படுறவங்களும் சந்தோஷத்திலே மிதக்கிறவங்களும் கலவையாக இருக்காங்க. இங்கே நான் பதிவு ஆரம்பத்தில் சொன்ன சம்பாஷணைகள் எல்லாம் அவர்களின் மன இயல்புகளை சொல்லும். ஆனால் உண்மையில் அவர்களுடையது என்று எதுவும் இல்லை. அவர்கள் மட்டுமல்ல, நீயும் இதை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அதை புரிஞ்சிக்கவும் இங்கே நாம் அனுமதிக்கப்பட்டு இருக்கணும். ஒன்று வேணால் சொல்கிறேன், இங்கே இறைவனை நம்புகிற ஆனால் விதியை நம்பாதவங்களும் என்னதான் சாமி கும்பிட்டாலும் விதி நம்மளை இப்படி பண்ணிடுச்சே அப்படின்னு விதி மேலே பழி போடுறதும் உண்டு. ஆனாக்கா சாமியை மட்டும் நம்பி கும்பிட்ற சிலர் விதியை நம்ப மாட்டாங்க. விதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் ஆண்டவன் என்னை காப்பாற்றுருவான் அப்படிம்பாங்க. அதே நேரம் ஆண்டவனை விதியை நம்பாதவன் சும்மா ஜம்முன்னு இருப்பான். அவனிடம் கேட்டால், ஹே கடவுளாவது மண்ணாவது, இதெல்லாம் சுத்த மடத்தனம், இதில் விதியை வேற உள்ளே நுழைக்கிறீங்களா, உங்களெல்லாம் நாட்டை விட்டு விரட்டி அடிக்கணும்பான். என்ன செய்வது? அந்த விதி தானே இப்படி பேச வைக்கிறதும், அந்த இறைவன் தானே இப்படி நடக்க வைக்கிறதும். இதெல்லாம் காலக்குடுமை என்றாலும் விதியின் விளையாட்டு என்றாலும் ஒன்றுதான். இறுதியாக இன்னொன்று சொல்கிறேன், இறைவனை நம்புகிறவன் விதியை நம்புவதில்லை, விதியை நம்புகிறவன் இறைவனையும் நம்புகிறான். ரெண்டுமே இல்லைங்கிறவனும் வாழ்கிறான், நம்புகிறவனும் வாழ்கிறான். ஆனால் அவங்கவுங்க பிரச்சனை கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு உண்டு. ஓம் நம சிவாய.